என் வீட்டில் அம்மாவை பார்க்க அவரது தோழி ஒருவர் வந்திருந்தார். வீட்டின் வழக்கப்படி என் அக்கா மகிழ்ச்சியுடன் சமையலறைக்குள் விரைந்து சென்று சீக்கிரம் தேநீர் போட ஆரம்பித்தாள். இன்னொரு அக்கா அடுப்பில் பக்கோடா செய்ய தொடங்கினாள். அதற்குள் என் இன்னொரு அக்கா சிற்றுண்டி தயாரிக்க ஆரம்பித்தாள். ஒரு தட்டில் எல்லா பாத்திரங்களையும் காரமான நொறுக்கு தீனிகளையும் பிஸ்கட்டுகளையும் வைத்து தயார் செய்து அக்கா அலங்கரிக்கப்பட்ட அந்த தட்டை எடுத்துக்கொண்டு அம்மாவின் அறைக்கு செல்ல தயாரான போது வழியில் கால் தடுமாறி ரேவதி அக்கா தட்டோடு கீழே விழுந்தாள். திடீரென ஏற்பட்ட அந்த சத்தத்தை கேட்டு அம்மா வெளியே வந்தபோது விழுந்த அக்காவை பார்த்ததும் அம்மாவின் முகப்பாவம் மாறியது. ஆனால் அக்கா பயந்து நடுங்கியபடி அம்மாவை பார்த்தாள். அம்மா ஒரு சைகை செய்ததும் இன்னொரு அக்கா வேகமாக வந்து கீழே விழுந்த அக்காவை தூக்கி சென்று ஒரு அறையில் வைத்து பூட்டி வெளியே தாளிட்டாள். அதன் பிறகு எல்லாவற்றையும் அவசரமாக சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். இதையெல்லாம் பார்த்த அம்மாவை பார்க்க வந்த தோழி மெதுவாக நடக்க ஆரம்பித்து அம்மாவிடம், பானு பரவாயில்லை, பிள்ளைகளை ஒன்றும் சொல்லாதே, நான் போகத்தான் நினைத்திருந்தேன் என்றாள். ஆனால் அம்மாவின் முகத்தில் எந்த இரக்கமும் தெரியவில்லை. அவள் மிகவும் கோபமாக இருக்கிறாள் என்பதை அவள் முகம் தெளிவாக காட்டியது. அம்மா, இல்லை ரேகா, இந்த பிள்ளைகள் தங்கள் அறியாமை என்ன காட்டுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் வளர்ப்பு பானுதான் என்று காட்டுகிறதா? இல்லவே இல்லை. நான் அவர்களின் ஒவ்வொரு தவறையும் சிறுவயதிலிருந்தே மன்னித்து வந்திருக்கிறேன். ஆனால் இதுவரை செய்தது போதும் என்று சொன்னாள். அம்மாவின் வார்த்தைகளில் எந்த ஒரு தளர்வும் இல்லை. அம்மாவின் தோழியான ரேகா ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு அங்கிருந்து சென்றாள். ஏனெனில் அம்மா ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அல்லது ஒரு முடிவை எடுத்துவிட்டால் யாரும் அவளை பின்வாங்க சொல்ல துணிவதில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். அதன் பிறகு அன்று இரவு நடந்ததெல்லாம் எங்கள் ஐந்து சகோதரிகளையும் நடுங்க வைக்க போதுமானதாக இருந்தது. அம்மா கொடுமைக்காரியைப் போல அந்த அக்காவை இரவில் வெளியே அழைத்து வந்து கடுமையாக திட்டிவிட்டு மறுபடியும் அதே அறையில் பூட்டி வைத்தாள். அப்போது அக்காவுக்கு இருபத்தி ஒரு வயது. அம்மாவின் இப்படிப்பட்ட கொடுமையான நடத்தையை இன்றுதான் நாங்கள் முதல் முறையாக பார்த்தோம். இந்த செயல் எங்களை அளவைத்து விட்டது. இரவில் அக்காவை அறையில் பூட்டிய பிறகு நாங்கள் எல்லோரும் மாடிக்கு அனுப்பப்பட்டோம். எந்த பெண்ணும் கீழே வரக்கூடாது. யாராவது தங்கள் அக்காவை பார்க்கவோ அல்லது காப்பாற்றவோ முயன்றால் அவர்களுக்கும் இதுதான் நடக்கும் என்றார் என் அம்மா. நாங்கள் நான்கு சகோதரிகளும் அன்று இரவு முழுவதும் விழித்திருந்தோம். ஏனெனில் இதுபோல் நடந்தது அதுவே முதல் முறை. அம்மா எங்களுக்கு ஒவ்வொரு வேலையையும் கற்றுக் கொடுத்திருந்தாள். ஆனால் இதற்கு முன்பு தவறுகள் செய்தால் விலக்கி சொல்லிவிட்டு விட்டு விடுவாள். ஆனால் இன்று இரவு முழுவதும் அக்காவை அறையில் பூட்டி வைத்தது மிகவும் ஆபத்தானதாக இருந்தது. நாங்கள் ஐந்து சகோதரிகள். என் பெயர் ரியா. நான் எல்லோரையும் விட இளையவள். இரண்டு பேர் இரட்டையர்கள். என் வயது அப்போது பதினைந்து. நாங்கள் இரவு அழுததில் எப்போது தூங்கினோம் என்று தெரியவில்லை. நான் காலையில் எழுந்தபோது மற்ற சகோதரிகள் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தனர். நாங்கள் இவ்வளவு நேரம் தூங்கிக் கொண்டிருந்தால் அம்மா திட்டுவாள் என்று எனக்கு தெரியும். அதனால் எல்லோரையும் சீக்கிரமாக எழுப்பி அம்மா வந்து கொண்டிருக்கிறாள் என்றேன். அதை கேட்டதும் எல்லா சகோதரிகளும் பயத்தோடு எழும்பி சுறுசுறுப்புடன் தங்கள் வேலைகளை செய்ய தொடங்கினர். ஒருத்தி சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். மற்றொரு அக்கா சிற்றுண்டி தயாரிக்க ஆரம்பித்தாள். ஒரு அக்கா பாத்திரம் கழுவ தொடங்கினாள். நான் எல்லோரையும் விட இளையவள் என்பதால் எனக்கு எந்த வேலையும் இல்லை. நான் சிறிய வேலைகளை செய்வேன். அல்லது யாருக்காவது ஏதாவது தேவைப்பட்டால் அதை எடுத்து கொடுப்பேன். காலை பத்து மணிக்கு அம்மா தன் அறையிலிருந்து வெளியே வந்து அக்காவை பூட்டி வைத்திருந்த அறைக்குள் சென்றாள். சிறிது நேரம் கழித்து ரேவதி அக்கா நொண்டி நடந்தபடி அறையிலிருந்து வெளியே வந்தாள். அவள் பின்னால் அம்மாவும் வெளியே வந்தாள். ஆனால் அம்மாவின் கையில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் நிறைய இருந்தன. அக்கா அறையிலிருந்து வெளியே வந்ததும் அம்மா அந்த அறையை பூட்டிவிட்டு தாளிட்டாள். பின்பு அக்காவுக்கு ஒரு மாத்திரையை தண்ணீர் கொடுத்து சாப்பிட சொன்னாள். அம்மாவின் சைகைக்கு அக்கா கீழ்ப்படிந்து அதை சாப்பிட்டாள். அம்மா எல்லா சகோதரிகளிடமும் யாரும் சத்தம் போடாதீர்கள், உங்கள் அக்கா தூங்க போகிறாள் என்று சொன்னாள். அதன் பின் அக்காவை தாங்கி பிடித்து தன் அறைக்கு அழைத்து சென்றாள். அக்கா தூங்கியதும் அம்மா வெளியே வந்தாள். இப்போது எங்கள் வேலைகளை கூர்ந்து கவனிக்க தொடங்கினாள். ஆனால் நாங்கள் அனைவரும் இன்னும் குழப்பத்தில் இருந்தோம். அம்மா ஏன் இப்படி செய்தாள் என்று யாருக்கும் தெரியவில்லை. அறையில் பூட்டி வைத்தது ஒருபுறம் இருக்க, அக்கா வெளியே வந்தபோது மிகவும் நொண்டி நடந்தாள். அங்கே யாராவது அக்காவை அடித்தார்களா அல்லது வேற ஏதாவது நடந்ததா என்று எனக்கு புரியவில்லை. மதியம் ஒரு மணி நேரம் நாங்கள் எல்லோரும் தூங்க வேண்டும். ஆனால் அன்று என் கண்களுக்கு தூக்கம் வரவில்லை. என்னால் தூங்க விரும்பியும் தூங்க முடியவில்லை. என் கண்முன் மீண்டும் மீண்டும் அக்காவின் உதவியற்ற வாடிய முகம் வந்தது. நான் கவலையுடன் புரண்டு புரண்டு படுத்தேன். அக்கா தவறு செய்திருந்தால் அம்மா ஏன் அவளை இவ்வளவு பாசத்துடன் தன் அறைக்கு அழைத்து சென்றாள்? இப்போது என் மனதில் புதிய கேள்வி ஒரு பாம்பை போல படமெடுத்து உட்கார்ந்திருந்தது. இதற்கான விடை எங்கும் கிடைக்கவில்லை. என் அப்பா நாள் முழுவதும் குடியில் மூழ்கியிருப்பார். அம்மா உள்ளுக்குள் புழுங்கிக் கொண்டிருப்பார். இது பெண்கள் இருக்கும் வீடு, வெளியே இப்படிப்பட்ட செயல்களை செய்யாத என்று அப்பாவிடம் ஆயிரம் முறை சொல்லிவிட்டார். ஆனால் அப்பா எதையும் கேட்க தயாராக இல்லை. நாள் முழுவதும் வெளியில் செலவழித்துவிட்டு இரவு முழுவதும் போதையில் இருப்பார். அவருடைய நிலைமை மிகவும் மோசமாகிவிடும். அம்மா அவரை பிடித்து வீட்டிற்குள் அழைத்து வருவாள். ஆனால் அவர் அம்மாவை திட்டிவிட்டு மீண்டும் வெளியே சென்று விடுவார். அம்மா மீண்டும் தைரியத்துடன் அவரை உள்ளே அழைத்தாலும் அவர் அம்மாவை அடித்து காயப்படுத்தி அங்கேயே வாசலில் மயங்கி விழுந்து விடுவார். ஆனால் இந்த கூத்துக்கெல்லாம் முன்பு அம்மா எங்கள் ஐந்து பேரையும் ஒரு அறையில் அனுப்பி வெளியே தாளிட்டு விடுவாள். ஒருவேளை அப்பாவின் இந்த நடத்தையிலிருந்து எங்களை காப்பாற்ற விரும்பியிருக்கலாம். அடிக்கடி அப்பா குடியின் போதையில் அம்மாவை யாரிடமாவது விற்கப் போவதாக பேசுவார். அதை நாங்கள் அறையிலிருந்து கேட்போம். ஆனால் அம்மா ஒரு தைரியமான பெண்மணி. அப்பாவின் ஒரு வார்த்தைக்கும் அவள் பயப்படவில்லை. அவர் ஆண் தன்மைக்கு அப்படி ஒரு சவால் விடுவாள். அப்பா ஆச்சரியப்பட்டு, பானு, நீ பெண்ணா இல்லை ஆணா? உனக்கு இருக்கும் பலம் எனக்கே இல்லை என்று கேட்பார்.
ஆனால் அம்மா ஒருபோதும் கூச்சப்படவில்லை, அழவும் இல்லை. மாறாக கோபத்துடன், பார் குமார், உன்னை போன்ற ஒரு குடிகாரனுக்கு கொடுக்க என்னிடம் ஒரு பைசாவும் இல்லை. நான் எப்படியோ சிரமப்பட்டு இந்த வீட்டை கட்டியிருக்கிறேன். நான் உன்னை இந்த வீட்டில் இருக்க அனுமதிக்கிறேன். அதுவே நீ எனக்கு காட்ட வேண்டிய நன்றி கடன். நீ எதையாவது உடைத்தால் உன்னை இந்த வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவேன் என்பாள். எங்கள் வீடு பெரிய பங்களா இல்லை. ஆனால் அதில் மார்பிள் வேலைகள் செய்யப்பட்டிருந்தன. ஒரு நல்ல வரவேற்பறை இருந்தது. அம்மாவுக்கு இதுவே ஒரு பங்களாவுக்கு குறைவில்லாமல் இருந்தது. அம்மாவின் இத்தகைய வார்த்தைகளை கேட்டு அப்பா மீண்டும் புலம்புவார். இங்க பார் பானு, கொஞ்சமாவது பணம் கொடு. உன் கணவன் சூதாட போகும்போது அவன் பாக்கெட்டில் ஒரு பைசா கூட இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா என்று கேட்பார். ஆனால் அம்மாவின் இல்லை என்ற பதில் ஒருபோதும் ஆம் என்று மாறியதில்லை. பின்னர் இரவு போதையில் அப்பா அம்மாவை கெஞ்சும் போது அலமாரியில் இருந்த எல்லா பணத்தையும் அப்பாவிடம் கொடுத்து விடுவாள். ஆனால் மறுநாள் அம்மாவிடம் மீண்டும் பணம் இருக்கும். அப்பா சம்பாதிக்கவில்லை, அம்மாவும் வேலை செய்யவில்லை. பிறகு இவ்வளவு பணம் எங்கிருந்து வருகிறது என்று நாங்கள் அனைவரும் ஆச்சரியப்படுவோம். ஆனால் அம்மாவை கேள்வி கேட்க எங்கள் யாருக்கும் தைரியம் இல்லை. நாங்கள் எல்லோரும் அம்மாவுக்கு மிகவும் பயப்படுவோம். ஆனால் அப்பா எங்கள் முன் வரும்போது இதே பயம் இரட்டிப்பாகும். ஒன்று, அவர் எப்போதும் போதையில் இருப்பார். இரண்டு, உங்கள் அப்பா முன் நீங்கள் யாரும் வர வேண்டாம். அவர் முன் வருவதை தவிர்த்து விடுங்கள். அவர் போதையில் இருக்கும்போது அறையை பூட்டி கொண்டு உள்ளேயே உட்கார்ந்து விடுங்கள் என்று அம்மா கூறியுள்ளார். அம்மாவுக்கு அது பிடிக்காது. நாங்கள் அனைவரும் அம்மாவின் பேச்சை கட்டாயம் கேட்க வேண்டும். ஆனால் இப்போது அம்மா எல்லாரையும் மாடியில் தூங்க வைத்துவிட்டு அக்காவை வைத்திருந்த அறையை பூட்டிவிட்டு வெளியே நாற்காலியில் அமர்ந்திருப்பாள். நாங்கள் எல்லோரும் ஒன்று இரண்டு முறை அக்காவிடம், உன் காலுக்கு என்ன ஆச்சு, ஏன் நொண்டி நடக்கிறாய் என்று கேட்க முயன்றோம். அதற்கு அவள் மௌனமாகவே தலை குனிந்துவிட்டு எதுவும் சொல்லவில்லை. அக்காவின் மௌனம் காரணமாக மற்ற சகோதரிகள் அவளிடம் கேட்பதை நிறுத்திவிட்டனர். ஆனால் என் உள்ளே பல கேள்விகள் ஓடிக்கொண்டிருந்தன. நான் கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு அக்காவிடம் தொல்லை கொடுத்தேன். ஆனால் அவள் அசைந்து கூட கொடுக்காமல் எதுவும் சொல்லவில்லை. கடைசியில் ஒரு நாள் அவளுக்கு மிகவும் தொல்லை கொடுத்த போது அவள் என் கன்னத்தில் ஓர் அறை அறைந்துவிட்டு கத்தி சொன்னாள், நீ இன்னும் சின்ன பெண், உன் வேலைகளை மட்டும் சரியாக செய், எந்த வேலையிலும் தவறு செய்யாதே. இல்லை என்றால் எனக்கு கிடைத்த அதே தண்டனை உனக்கும் கிடைக்கும். கடவுள் சத்தியமாக சொல்கிறேன். எனக்கு என்ன நடந்தது என்று என்னிடம் இனிமேல் கேட்காதே. நான் உன் கேள்வியை மறந்துவிட்டேன் என்றாள். அக்கா என்னை அடித்ததால் எனக்கு மிகவும் கோபம் வந்தது. நான் கோபத்துடனேயே அறையிலிருந்து வெளியே வந்தேன். எனக்கு அவ்வளவு கோபமும் கூடவே அழுகையும் வந்தது. என் மனதில் மீண்டும் மீண்டும் நான் என்ன கேட்டேன், நீ ஏன் நொண்டி நடக்கிறாய் என்று மட்டும்தானே கேட்டேன். அம்மா அப்படி என்ன தண்டனை கொடுத்தாள் என்று அவள் மேல் கவலைப்பட்டு கேட்டேன். ஆனால் அக்கா என்னை எவ்வளவு பலமாக அடித்தாள். இனி ஒருபோதும் அவளிடம் பேச மாட்டேன் என்று முடிவு செய்தேன். இப்படியே அழுது கொண்டே நான் தூங்கிவிட்டேன். நான் பேசவில்லை என்றால் என் அக்காவுக்கு பரவாயில்லை என்று நினைத்தேன்.
ஆனால் அவளுக்கு அம்மா தவிர வேறு எந்த விஷயமும் பரவாயில்லை. அம்மாவின் ஒரு சைகைக்கே அவள் எழுந்து நிற்பாள். அம்மாவின் ஒரு சைகைக்கே அவள் உட்காருவாள். இப்போது அம்மா தினமும் அவள் வேலைகளில் குறை சொல்ல ஆரம்பித்தாள். எங்கே சிறிது தூசி இருந்தாலும் அம்மா அக்காவை அந்த அறைக்கு அனுப்பி பூட்டி விடுவாள். மறுநாள் பாவமாக நொண்டி நடந்தபடியே வெளியே வருவாள். இதை கண்டு எனக்கு அக்கா மீது இரக்கமும் அம்மா மீது வெறுப்பும் அதிகரித்தன. அம்மா அக்காவுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியிருந்தால் காலையில் ஏன் ஆறுதலாக மாத்திரையை கொடுத்தாள்? பாவம் அக்கா. என் கோபமும் ஆறு ஏழு நாட்களில் போய்விட்டது. ஏனென்றால் என் அக்காவின் வேதனையை என்னால் பார்க்க முடியவில்லை. ஒரு நாள் என் இன்னொரு அக்கா அனு சமைக்கும் போது கறி கருகிவிட்டது. அதனால் அம்மா மிகவும் கோபமடைந்தாள். இரவில் என் அனு அக்காவையும் அந்த அறையில் வைத்து பூட்டிவிட்டு தாளிட்டாள். எங்களை எல்லோரையும் மாடிக்கு அனுப்பிவிட்டு தான் வெளியே ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்தாள். எங்களுக்கு இப்போது இது பழகிவிட்டதால் நாங்கள் எல்லோரும் தூங்கிவிட்டோம். ஆனால் இரவில் பாத்ரூம் செல்ல எனக்கு விழிப்பு வந்தபோது ரேவதி அக்கா முழங்கால்களுக்குள் தன் தலையை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ஒருவேளை அவள் காலில் வலி இருக்கலாம், அதனால் தான் அப்படி உட்கார்ந்திருக்கிறாள் என்று நினைத்தேன். நான் வேகமாக அக்காவிடம் சென்று அவளது தலையை தூக்கினேன். அவள் மிகவும் மோசமாக அழுது கொண்டிருந்தாள். எனக்கு பயமாக இருந்தது. கடவுளே, வலி அதிகமாக இருக்கிறதோ? அப்பாவும் போதையில் இருப்பார். பிறகு யார் அக்காவை டாக்டரிடம் அழைத்து செல்வார்கள்? அக்கா, என்ன ஆச்சு? வலிக்குதா? நான் அம்மாவை அழைக்கவா என்றேன். அக்கா என் முதல் வார்த்தைக்கு பதில் சொல்லவில்லை. ஆனால் நான் அம்மாவை அழைக்கப் போகிறேன் என்றபோது திடுக்கிட்டு விரைவாக கண்ணீரை துடைத்தாள். இல்லை ரியா, அம்மாவை அழைக்காதே, எனக்கு வலிக்கவில்லை, நான் வேறு காரணத்துக்காக அழுகிறேன் என்றாள். இதை கேட்டதும் என் சந்தேகம் மீண்டும் தலை தூக்கியது. வேறு என்ன காரணம் அக்கா, எனக்கும் சொல்லேன் என்று மெதுவாக நான் அக்காவுக்கு அருகில் சென்றேன். இன்று அக்கா எல்லாவற்றையும் என்னிடம் சொல்வாள் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அக்கா மீண்டும் என் நம்பிக்கையை தகர்த்துவிட்டு எதுவும் சொல்லவில்லை. அவள் என்னிடம், ரியா, நீ எந்த தவறும் செய்யாதே, உன்னால் முடிந்தவரை சிறப்பாக வேலை செய், அம்மா உனக்கு எந்த தண்டனையும் கொடுக்காதிருக்கட்டும் என்று மட்டும்தான் சொன்னாள். நான் அவள் வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். பிறகு அக்கா, ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். அவள் பதிலால் நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். அப்போது அக்கா என் மனதில் குழம்பிக் கொண்டிருந்த கேள்வியை உதட்டளவில் கொண்டு வந்தாள். ஒன்றுமில்லை அம்மா, இன்று அறையில் பூட்டி வைத்த அணுவை பற்றி எனக்கு கவலையாக இருக்கிறது, அதனால் தான் அழுகிறேன். பாவம், அவள் அங்கே எப்படி இருப்பாள்? அக்காவின் பதிலில் எனக்கு ஓரளவுக்கு மட்டுமே உடன்பாடு இருந்தது. ஆனால் பாரு அக்கா, இன்று எனக்கு பிடித்த கறி சாப்பாடு தயாராகி கொண்டிருந்தது. அனு அக்கா கறியை எவ்வளவு மோசமாக கருக்கிவிட்டாள். அதன் விளைவாக இன்று இரவு நாம் சாப்பிடவில்லை. கறி கருகியதால் நான் மிகவும் வருத்தப்பட்டேன். அதனால் தான் அம்மா அவளை அறையில் பூட்டி வைத்தது. என் துக்கத்தை பொறுத்தவரை அனு அக்காவுக்கு கிடைத்த தண்டனை நியாயமாக தெரிகிறது என்றேன். என் பேச்சை கேட்டதும் அக்காவின் அழுது வீங்கிய கண்கள் சட்டென சுருங்கிவிட்டன. அடுத்த கணம் என் வயிற்றில் ஒரு பலமான குத்து குத்தினாள். நீ எவ்வளவு சுயநலவாதி ரியா, அங்கே உன் அக்காவுக்கு தண்டனை கிடைக்கிறது, நீ இப்படி பேசி என் மனதை எரிச்சலடைய செய்கிறாய். உனக்கு ஒருபோதும் இந்த நிலைமை வரக்கூடாது என்று கடவுளிடம் பிரார்த்தனை செய். அப்போதுதான் உண்மையான கஷ்டம் என்னவென்று உனக்கு புரியும் என்றாள். என் கோபம் முழுவதும் நுரையை போல தணிந்தது. நான் என் அக்காவை முறைத்துவிட்டு என் இடத்திற்கு வந்து படுத்துக்கொண்டேன். நான் இவர்களுக்கு சிறிய வேலைகளை செய்து கொடுப்பவள். இதுவே என் பெரிய பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டே படுத்தேன். நான் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவள். மறுநாள் அம்மா அனு அக்காவையும் அறையிலிருந்து வெளியே அழைத்து வந்தாள். ஆனால் அனு அக்காவும் நொண்டி நடந்தாள். அம்மா அவளுக்கு ஒரு மாத்திரையை கொடுத்து தன் அறையில் தூங்க வைத்தாள். யாரும் சத்தம் போடாதீர்கள், யாராவது சத்தம் போட்டால் நன்றாக இருக்காது என்று மற்ற எல்லா சகோதரிகளிடமும் அம்மா எச்சரித்தாள். அம்மாவின் வார்த்தைகள் எப்போதும் எங்களை பயமுறுத்தும். அதனால் நானும் ஒரு மூலையில் ஒடுங்கினேன். மாலையில் அனு அக்காவிடம் இதை பற்றி கேட்கலாம் என்று நினைத்தேன். அவள் ரேவதி அக்கா போல என்னிடம் பேசாமல் இருக்க மாட்டாள். இன்று எல்லாமே தெரிந்துவிடும் என்று நான் நம்பினேன். ஆனால் என் விதி, மாலையில் அக்கா தூங்கி வெளியே வந்ததும் அமைதியாக வேலை செய்ய ஆரம்பித்தாள். வேலைகளை தவிர்த்து ஓடும் நான் விரைவாக என் அக்காவுக்கு உதவ ஆரம்பித்தேன். பேச்சோடு பேச்சாக, அனு அக்கா, உன் காலுக்கு என்ன ஆச்சு? ரொம்ப வலிக்குதா? நான் மருந்து கொடுக்கவா என்று கேட்டேன். ஆனால் அவள் முழுவதும் மௌனமாக இருந்தாள். நான் இதே கேள்வியை மூன்று நான்கு முறை கேட்டேன். ஆனால் அவளிடமிருந்து எந்த பதிலும் வராததால் நான் எரிச்சலடைந்து கோபத்துடன், கடவுள் ஏன் பெரிய அக்காக்களை படைத்தார் என்று தெரியவில்லை. யாரிடம் கேட்டாலும் மௌனத்தை தான் போர்த்தி நிற்கிறார்கள். ரேவதி அக்காவிடம் கேட்டால் அவள் எதுவும் சொல்ல மாட்டாள். இப்போது உன்னிடம் கேட்டால் நீயும் அமைதியாக இருக்கிறாய் என்றேன். என் பேச்சை கேட்டு அவள் மிகுந்த வருத்தத்துடன், ரியா, நாங்கள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லவில்லை என்றால் அது நல்ல விஷயமில்லை என்று புரிந்து கொள். நீ இந்த கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்காதே. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீ இன்னும் சிறியவள். தேவையில்லாத கேள்விகளை கேட்பதை விட நீ உன் வேலையை சரியாக செய். உன்னால் எந்த தவறும் நடக்காமல் இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய் என்றாள். இவ்வளவு சொல்லிவிட்டு அனு அக்காவின் கண்களில் கண்ணீர் வந்தது. நானும் பயந்து அங்கிருந்து ஓடிவிட்டேன். என்ன இது, எல்லாரும் என்னை தவறு செய்யக்கூடாது என்று பிரார்த்தனை செய்ய சொல்கிறார்களே, அம்மா அவ்வளவு பயங்கரமான தண்டனை கொடுப்பாளோ என்று எனக்கு தோன்றியது. அதனால் நான் உண்மையிலேயே எந்த தவறும் செய்யக்கூடாது என்று நினைத்தேன். இரவில் படுத்துக்கொண்டு நான் இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தேன். இந்த கேள்விகள் என்னை பயமுறுத்தின. அடுத்த நாள் காலையில் எழுந்தபோது எங்கள் வீட்டில் வேலையாட்கள் வேலை செய்து கொண்டிருந்தனர். மூன்று மாதங்களுக்கு முன்புதான் அம்மா இந்த வீட்டை இடித்து மறுபடியும் கட்டினாள். இப்போது ஏன் வேலையாட்களை அழைத்திருக்கிறாள் என்று நாங்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டோம். நான் அம்மாவிடம் கேட்டபோது அவள் கோபமான பார்வையால் என்னை பார்த்து கண்டிப்பான குரலில் உள்ளே போ என்றாள். எங்கள் வீட்டில் எந்த ஒரு அந்நிய ஆணும் வந்தால் அவன் முன் யாரும் வரக்கூடாது என்று அம்மா கண்டிப்பான கட்டளையிட்டிருந்தாள். எல்லா பிள்ளைகளும் உள்ளே இருக்க வேண்டும்.
ஆனால் நான் என்னை தானாகவே இளையவளாக நினைத்து கொண்டு இந்த கட்டளையை பயன்படுத்தி கொண்டேன். மற்றவர்களுடன் ஒப்பிடும்போது அம்மா என்னிடம் கொஞ்சம் மென்மையாக பேசுவாள். ஆனால் அதுவும் நான் அவள் தலைக்கு மேல் ஏறி உட்காரும் அளவுக்கு இல்லை. நாங்கள் நாள் முழுவதும் அறையில் இருந்தோம். உணவையும் அறையிலேயே சாப்பிட்டோம். அம்மா ஹோட்டலில் இருந்து சாப்பாடு வரவழைத்து எங்களுக்கு அறையில் கொடுத்தாள். ஒரே அறையில் உட்கார்ந்து எனக்கு சோர்வாக இருந்தது. ஆனால் அம்மா என்ன கட்டுகிறாள், அப்படி என்ன விசேஷம் என்று நாங்கள் எல்லோரும் அறியாமல் இருந்தோம். ஆனால் இந்த ரகசியம் இரவில், அதுவும் பாதியிலேயே தெரிந்தது. இரவில் வேலையாட்கள் போன பிறகு நாங்கள் வெளியே வந்தபோது அங்கே ஒரு அறையில் கம்பிகள் கட்டப்பட்டிருந்தன. அம்மா அக்காவை பூட்டி வைக்கும் அந்த அறை வித்தியாசமாக இருந்தது. அது மிகவும் பெரிதாகிவிட்டது. அது அடுத்த தெரு வரை நீட்டிக்கப்பட்டிருந்தது. எனக்கு சமாதானம் ஆகவில்லை என்பதால் நான் மீண்டும் ஒரு முறை தைரியம் வரவழைத்தேன். நான் உண்மையை தெரிந்து கொள்ளும் வரை எனக்கு அமைதி கிடைக்காது. அம்மா, இப்போதாவது சொல்லேன், என்ன கட்டுகிறாய் என்று கேட்டேன். அதற்கு அவள், உன்னை உள்ளே போக வேண்டாம் என்று சொன்னேனே, பிறகு ஏன் வேலையாட்கள் முன் வந்தாய்? இன்றுக்கு பிறகு ஏதாவது தவறு செய்தால் உன் கால்களை உடைத்து விடுவேன் என்றாள். திடீரென ரேவதி அக்கா மற்றும் அனு அக்கா நொண்டி நடந்தது நினைவுக்கு வந்தது. நான் பயத்தில் வாயடைத்து போனேன். சரி, மன்னிச்சிடம்மா, ஆனால் சொல்லேன், நான் உன் மகள் இல்லையா என்றேன். நானும் இதே தந்திரத்தை பயன்படுத்தினேன். அப்பாவித்தனமாக, அம்மா இப்போதாவது சொல்லேன் என்று கேட்டேன். அதற்கு அம்மா, உங்களுக்காக ஒரு சிறைச்சாலை கட்டுகிறேன். இனி யார் தவறு செய்தாலும் அவர்கள் இங்கே பூட்டப்படுவார்கள் என்றாள். அம்மா கேலி செய்கிறாள் என்று நினைத்து நான் சிரிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவள் கேலி செய்யவில்லை. அவள் உண்மையை தான் சொன்னாள். என் சிரிப்பை பார்த்ததும் அவள் கோபமாக, ரியா, இது அநாகரிகம். அம்மா ஒரு விஷயம் சொன்னால் பல்லை காட்டக்கூடாது. மாறாக அதை சரியாக கேட்டு அதன்படி நடக்க முயற்சிக்க வேண்டும். இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு நடத்தையை நீ காட்டினால் உனக்கு என்னை போல எதிரி யாரும் இருக்க மாட்டார்கள். முதலில் உன்னைத்தான் இந்த சிறைக்குள் அடைப்பேன் என்றாள். அம்மாவின் இந்த வார்த்தை என் சிரிப்புக்கு உடனடியாக பிரேக் போட்டுவிட்டது. நான் பயந்த கண்களுடன் அவளை பார்த்து கேட்டேன், அம்மா, நீ நிஜமாகவா சொல்கிறாய் என்றேன். ஆனால் இந்த முறை அவள் எதுவும் சொல்லாமல் என் மீது ஒரு கோப பார்வையை வீசிவிட்டு தன் அறைக்குள் சென்றாள். பின்பு அக்கா என் கையை பிடித்து கொண்டு தன் அறைக்கு அழைத்து சென்றாள். ரியா, ஏன் இப்படி பைத்தியமாக நடந்து கொள்கிறாய்? தேவையில்லாத கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று எத்தனை முறை உனக்கு சொன்னேன். அம்மாவுக்கு கோபம் வந்தால் உனக்கு மிக மோசமாக நடக்கும். உனக்கு ஏன் இது புரியவில்லை? நீ ஏன் இந்த கேள்விகளை கேட்பதை நிறுத்தவில்லை? ஆயிரம் முறை உனக்கு நான் சொல்லி இருக்கிறேன். ஆனால் நீ உன் பேச்சில் உறுதியாக இருக்கிறாய். இனிமேல் இந்த கேள்விகளை பின்தொடராதே. ஒரு நாள் உனக்கே தெரிந்துவிடும். பிறகு நீயும் அழுவாய் என்று சொல்லி அக்கா மிகவும் அழுது கொண்டிருந்தாள். எனக்கு என்மேல் கோபம் வந்தது. நான் ஏன் இந்த கேள்விகளை பின்தொடர்கிறேன்? இந்த கேள்விகள் நல்லதல்ல என்று தெரிந்திருந்தும், இரண்டு சகோதரிகளுக்கும் என்ன நடந்தது என்று தெரிந்திருந்தும், நான் மீண்டும் மீண்டும் அனு அக்கா மற்றும் ரேவதி அக்காவிடம் கேட்டு அவர்களுக்கு வேதனை கொடுக்கிறேன். அன்று இரவு அக்காவிடம், இன்றுக்கு பிறகு நான் இதை பற்றி யாரிடமும் கேட்க மாட்டேன்.
எல்லா வேலைகளையும் நன்றாக செய்வேன். அம்மாவுக்கு எந்த புகாருக்கும் வாய்ப்பளிக்க மாட்டேன். இந்த முறை மட்டும் என்னை மன்னித்து விடு. நான் உங்கள் இருவரின் மனதையும் காயப்படுத்தி விட்டேன் என்று நான் வாக்குறுதி அளித்தேன். இந்த வார்த்தையால் அக்கா மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் படுக்கையின் அடியிலிருந்து ஐநூறு ரூபாயை எடுத்து எனக்கு கொடுத்தாள். இவ்வளவு பணம் அவளிடம் எங்கிருந்து வந்தது என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அம்மா யாரிடமும் செலவுக்கு பணம் கொடுப்பதில்லை. நான் அக்காவிடம் கேட்டபோது அவள் சிரித்தாள். நான் அறையிலிருந்து வெளியே வரும்போது அம்மா ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எவ்வளவு வைத்திருக்கிறாள் என்று பார்த்திருக்கிறாயா என்று கேட்டாள். நான் இந்த கேள்விக்கு வேகமாக தலையசைத்தேன். அக்கா, அந்த பணத்திலிருந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கொண்டேன். அதில் கொஞ்சம் உனக்கும் கொடுத்தேன். ஏனென்றால் நீ என் பேச்சை கேட்கிறாய். நீ எனக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறினால் நான் உன்னுடன் நிரந்தரமாக கோபித்துக் கொள்வேன். ஒருபோதும் பேச மாட்டேன் என்றாள். நான் அவளிடம் உனக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் ஒருபோதும் மீற மாட்டேன் என்று உறுதியளித்தேன். அன்று இரவு நான் எல்லாரிடமும் இனிமேல் இதை பற்றி பேசக்கூடாது என்று உறுதியளித்தேன். நான் இப்படியே கேட்டுக்கொண்டிருந்தால் அம்மா என்னையும் சிறையில் அடைத்து விடக்கூடாது. மறுநாள் அம்மா மீண்டும் எங்கள் எல்லோரையும் வேறு அறையில் பூட்டினாள். ஏனென்றால் அப்பா தன் நண்பருடன் வெளியே சென்றுவிட்டு காலையில் திரும்பி வந்திருந்தார். அன்று அப்பா அம்மாவிடம் பணம் கேட்டார். அம்மா கொடுக்க மறுத்தாள். அதனால் இருவருக்கும் இடையே ஒரு பெரிய சண்டை வந்தது. அப்பா அம்மாவை அடிக்க தொடங்கினார். அம்மா அப்பாவிடமிருந்து தன்னை காப்பாற்ற முயற்சித்தாள். ஆனால் அப்பா கோப்பை போன்ற பூந்தொட்டியை எடுத்து அம்மாவின் தலையில் அடிக்க முயன்றபோது அவரது கால் வழுக்கி விழுந்தார். கால் வழுக்கியதும் அப்பாவின் தலை மோசமாக தரையில் மோதி உடைந்தது. அம்மா விரைவாக தெருவில் உள்ள டாக்டரிடம் சென்றாள். ஆனால் அப்பா இறந்துவிட்டார் என்று டாக்டர் சொன்னார். இதை கேட்டு அம்மா மிகவும் அழுதாள். எங்கள் எல்லா சகோதரிகளையும் அறையிலிருந்து வெளியே விட்டாள். நான் யாரிடமிருந்து உங்களை காப்பாற்ற முயற்சித்தனோ அவர் இன்று இந்த உலகில் இல்லை. உங்களை மறைக்க இனி அவசியமில்லை. வெளியே வந்து உங்கள் அப்பாவை பாருங்கள் என்றாள். அன்றுதான் அம்மா முதல் முறையாக அழுவதை பார்த்தேன். இல்லை என்றால் அவள் கஷ்டத்தில் கூட தன் நெற்றியில் ஒரு சுருக்கத்தை காட்ட மாட்டாள். நாங்கள் எல்லா சகோதரிகளும் எப்போதும் அப்பாவிடமிருந்து விலகியே இருந்தோம். இருந்தாலும் எனக்கும் அழுகை வந்தது. எப்படி இருந்தாலும் அவர் எங்கள் அப்பா. அப்பா இறந்து நான்காம் நாள் அம்மாவின் நிலைமை சரியாகியது. வீட்டில் பாதியில் நின்றிருந்த சிறைச்சாலை கட்டும் வேலைகளை முடிக்க வேலையாட்கள் மீண்டும் வந்தனர். ஐந்து நாட்களுக்குள் சிறைச்சாலை தயாரானது. அம்மா இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள் தினமும் எல்லா சகோதரிகளும் செய்த வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். சற்று மோசமாக இருந்தாலே அவர்களை அந்த சிறைச்சாலையில் அடைத்து விடுவாள். மறுநாள் சிறையிலிருந்து வெளியே வந்ததும் அக்காவுக்கு மாத்திரை கொடுத்து தூங்க வைப்பாள். அம்மா ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்து செல்வாள். இப்படியே மூன்று ஆண்டுகள் கடந்து விட்டன. இப்போது என்னை தவிர எல்லா சகோதரிகளும் அம்மாவின் இந்த தண்டனையை பெற்றிருந்தனர். ஏனென்றால் நான் ஒருபோதும் எந்த வேலையும் செய்யவில்லை. என் சகோதரிகளும் என்னை வேலை செய்ய விடவில்லை.
நான் ஏதாவது வேலையில் கை வைத்தால் அவர்கள் என்னை தடுத்து அந்த வேலையை என்னிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு தாங்களே செய்ய தொடங்குவார்கள். இது எனக்கு மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அவர்கள் எப்போதும் என்னை குழந்தையாக நினைத்து கொண்டிருப்பார்களா? எனக்கு பதினெட்டு வயது ஆகிவிட்டது. இப்போதாவது ஏதாவது வேலை செய்ய அனுமதிக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லோரின் பதிலும் இதுதான். உன்னால் ஏதாவது தவறு நடந்தால் அம்மா உனக்கும் அதே தண்டனையை கொடுப்பாள். அவர்கள் எந்த தண்டனையை கண்டு இவ்வளவு பயப்படுகிறார்கள் என்பதை கேட்க வேண்டும் என்று என் மனம் மிகவும் துடித்தது. ஆனால் அக்காவுக்கு கொடுத்த வாக்குறுதியும் எனக்கு நன்றாக நினைவிருந்தது. நான் அதை மீற விரும்பவில்லை. இப்போது ஒரே ஒரு வழிதான் இருந்தது. நான் ஒரு வேலை செய்ய வேண்டும். அம்மா என்னை தண்டனையாக சிறையில் அடைக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் சகோதரிகளின் நடத்தை வித்தியாசமாக இருந்தது. யாரும் என்னை எந்த வேலையிலும் கை வைக்க விடவில்லை. இப்போது என் சந்தேகம் உச்சத்தில் இருந்தது. ஒரு நாள் நான் சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். வேகமாக கண்ணாடி குவளையில் தண்ணீர் குடித்துவிட்டு வேண்டுமென்றே குவளையில் கையை வைத்தேன். அதன் விளைவாக அடுத்த கணம் குவளை உடைந்தது. அம்மா கோபத்துடன் என்னை பார்த்தாள். ஆனால் அடுத்த கணம் அவளது முகத்தில் ஒரு வித்தியாசமான புன்னகை இருந்தது. அவள் என்னை சிறையில் அடைக்கச் சொன்னாள். நன்றாக சாப்பிட்டுக்கொள், பிறகு இரவு முழுவதும் எதுவும் கிடைக்காது என்று சொன்னாள். நான் சமையலறைக்குள் சென்று நன்றாக சாப்பிட்டேன். என் பின்னால் ஒரு அக்கா வந்தாள். என் துப்பட்டாவை எடுத்து உனக்கு பதிலாக நான் போகிறேன் என்று சொல்லி தானே முக்காடிட்டு கொண்டாள். இல்லை, நான் தான் போக வேண்டும் என்று நான் கத்தினேன். அதற்கு அவள், சரி நீயும் வா, நீ அப்படியே அங்கே திரைக்கு பின்னால் மறைந்து கொள், அப்போது உனக்கு எல்லாம் தெரிந்துவிடும் என்றாள். அம்மா அக்காவை சிறையில் அடைத்த போது நானும் தந்திரமாக உள்ளே நுழைந்து திரைக்கு பின்னால் மறைந்தேன். சிறை மூடப்பட்டதும் என் உயிர் போய்விட்டது. அங்கே வேறு ஒரு பக்கம் சுவர் திறக்கத் தொடங்கியது. எதிரே ஒரு அழகான அறை இருந்தது. தரையில் கம்பளம் விரிக்கப்பட்டிருந்தது. அங்கும் இங்கும் தலையணைகளுடன் பல ஆண்கள் உட்கார்ந்திருந்தனர். சிறிது நேரம் கழித்து ஒரு பெண் என் அக்காவை மற்றொரு திரைக்கு பின்னால் அழைத்து சென்றாள். அக்கா திரும்பி வந்தபோது அவள் ஒரு மணமகளைப் போல மிகவும் அழகாக இருந்தாள். பிறகு பாட்டு ஒலிக்கத் தொடங்கியது. என் அக்கா அந்த பாட்டுக்கு நடனமாடத் தொடங்கினாள். அவள் இரவு முழுவதும் நடனமாடிக் கொண்டிருந்தாள். என் அக்கா அவளுக்கான இந்த மோசமான தண்டனையை பெறுவதை பார்த்து நான் அழுது கொண்டிருந்தேன். கடைசியில் காலை விடிந்தபோது ஆண்கள் ஒருவர் பின் ஒருவராக அங்கிருந்து கிளம்பினர். ஆனால் போவதற்கு முன் அனைவரும் தங்கள் கணக்கின்படி ஆயிரக்கணக்கான நோட்டுகளை வைத்து சென்றனர். என் அக்கா நடனமாடி மிகவும் சோர்வடைந்து விட்டாள். அம்மா சிறையின் கதவை திறந்தபோது அவளால் நடக்க முடியவில்லை. அவள் நொண்டி நடந்தபடி வெளியே வந்தாள். நானும் திருட்டுத்தனமாக அவள் பின்னால் வெளியே வந்தேன். நான் ஒரு பிடிவாதமான பெண். என் சகோதரிகள் இந்த அட்டூழியத்தை சகித்து கொண்டனர். ஆனால் கண்ணால் பார்த்ததை சகித்துக் கொள்வது எனக்கு ஒருபோதும் சாத்தியமில்லை. இன்று இரவு அம்மா இவ்வளவு நாள் அக்காக்களுக்கு செய்த கொடுமைகளுக்கு தண்டனை கொடுப்பேன் என்று நான் தீர்மானித்தேன். அதனால் இன்றும் நான் வேண்டுமென்றே தவறு செய்தேன். அம்மா என்னை சிறைக்குள் போக சொன்னாள். ஆனால் மற்ற சகோதரிகள் நாங்கள் போகிறோம் என்று மறுத்தனர்.
ஆனால் நான் பிடிவாதம் பிடித்து நானே சிறைக்குள் சென்றேன். இரவு அங்கே போவதற்கு முன் நான் ஒரு பெரிய வேலையை செய்திருந்தேன். அது என்னவென்றால், சில வருடத்திற்கு முன் எங்கள் தெருவில் ஒரு மாமியார் தன் மருமகளை அடித்திருந்தார். அதனால் பத்திரிகையாளர்கள் வந்திருந்தனர். அவர்கள் போகும் வழியில் ஒரு காடு தெருவில் கிடந்தது. அப்போது அதை நான் எடுத்துக்கொண்டேன். எப்படியோ சிறு வயதிலிருந்து அந்த காடு என்னிடமே இருந்தது. அப்பா இறந்திருந்ததால் நான் அவரது மொபைலை எடுத்து பத்திரிகையாளர்களின் எண்ணுக்கு அழைத்தேன். எல்லாவற்றையும் அவர்களிடம் சொன்னேன். இன்று இரவு உங்கள் கண்ணாலேயே உண்மையை தெரிந்து கொள்ளலாம் என்றும் சொன்னேன். அவர்கள் என் பேச்சில் நம்பிக்கை வைத்து வந்துவிட்டனர். அம்மா என்னை சிறைக்குள் அழைத்து சென்றதும் அவர்களும் பின்னால் கேமராவை கொண்டு சிறைக்குள் வந்து அம்மாவின் செயலை கேமராவில் பதிவு செய்தனர். அதனால் அம்மா மிகவும் பயந்து விட்டாள். கோபமாக என்னை பார்த்தாள். மீண்டும் மீண்டும் என்னை கட்டி அணைத்து, என் மகள் பைத்தியம், இப்படியெல்லாம் செய்யாதீர்கள் என்று வித்தியாசமாக நடிக்க ஆரம்பித்தாள். ஆனால் பத்திரிகையாளர்கள் போலீசுக்கும் தகவல் கொடுத்தனர். அடுத்த நான்கு மணி நேரத்திற்குள் அம்மா சிறைக்குள் அடைக்கப்பட்டாள். என் எல்லா சகோதரிகளும் அம்மாவுக்கு ஏன் இப்படி செய்தாய் என்று என் மேல் மிகவும் கோபமாக இருந்தனர். ஆனால் நான் மௌனமாக இருந்தேன். நான் எந்த பதிலும் சொல்லவில்லை. நான் என் சகோதரிகளை காப்பாற்ற மட்டுமே விரும்பினேன். ஆனால் மறுநாள் ஒரு பெண் காவலர் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். அந்த பெண் உங்கள் அம்மா இல்லை, அவள் பெரிய குற்றம் செய்திருக்கிறாள். நீங்கள் யாரும் அவளுடைய மகள்கள் இல்லை. அவள் உங்களை வெவ்வேறு இடங்களிலிருந்து சிறு வயதிலேயே அழைத்து வந்திருக்கிறாள். அதுவும் இந்த தொழிலை செய்வதற்காக. மேலும் அவளுடைய கணவனும் தானாக சாகவில்லை. இந்த பெண்மணிதான் அவரை கொன்றிருக்கிறாள். ஏனென்றால் அவர் உங்களை வேறு நபர்களுக்கு விற்க விரும்பினார். தன்னுடைய வேலையை அவள் கணவன் கெடுத்து விடுவான் என்பதற்காக அவனை கொன்று உள்ளாள். இந்த பெண்மணி தன் வாழ்நாள் முழுவதும் உங்களை வைத்து சம்பாதித்து சாப்பிட விரும்பினாள் என்று சொன்னாள். இதை கேட்டதும் என் எல்லா அக்காக்களுக்கும் பெரும் துயரம் வந்தது. அம்மாவாகவே வாழ்ந்தவள் எங்களை இதற்காகத்தான் வளர்த்து வந்திருக்கிறாள் என்பது தெரிந்தபோது அவள் மீது எங்களுக்கு கோபமும் வெறுப்பும் ஏற்பட்டது. நாங்கள் அனைவரும் மிகவும் அழுதோம். இப்போது அவள் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைந்து போனாள். போலீஸ் எங்களை எங்கள் உண்மையான பெற்றோரிடம் கொண்டு சேர்ப்பதாக சொன்னது. ஆனால் நாங்கள் எல்லாரும் மறுத்துவிட்டோம். ஏனென்றால் நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்க முடிவு செய்தோம். நாங்கள் ஐந்து சகோதரிகளும் எப்போதும் பிரிந்திருக்க மாட்டோம், எப்போதும் ஒன்றாகவே இருப்போம் என்று முடிவு செய்தோம். சில நாட்கள் கழித்து இந்த கவலைகளிலிருந்து மீண்டு நாங்கள் ஐந்து பெண்களும் எங்கள் வாழ்க்கையை தனியாகவும் தைரியமாகவும் வாழ ஆரம்பித்தோம். நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் ஷேர் செய்யுங்கள். நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.